என் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ என்னை கோபித்து கொண்டாலும் பரவாயில்லை தங்கமே, அவர் உனக்கு வேண்டாம். நான் சொல்வதை கேட்டால் நீயும் அதைத்தான் சொல்வாய். நான் உனக்காக தினமும் என்னுடைய கரங்களை நீட்டி ஆசிர்வதிக்கின்றேன். நீ கொடுப்பதற்காக நிற்கிறாய் என்றால் உனக்கு தேவையானவை யாவும் என்னுடைய பாதத்தில் குவிகின்றன. நான் உன் கண் முன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு காட்சியும் அளிக்கின்றேன். உன்னிடம் யாசகம் கேட்கின்றேன். ஆனால் உனக்கோ என்னை உணர முடியவில்லை. பசியால் துடிக்கும் மனிதனாக கையேந்துகின்றேன். உன்னிடம் தாகம் தீர்க்க பறந்தோடி திரியும் பறவையாக திரிகின்றேன். உன் கண்முன் சாலையோரம் சுற்றி திரியும் பசுவாக தெரிகின்றேன். ஆனால் நீயோ என்னை உணரவில்லை தங்கமே. என் ஆலயத்தில் நான் இருக்கின்றேன் என்று அங்கு சென்று எனக்கு அத்தனை தேவைகளையும் செய்கின்றாய். ஆனால் நான் உன் கண்முன்னே கையேந்தி நிற்கின்றேன். என்னை கவனிக்க மறுக்கின்றாய். அப்பா, நான் சொல்வதை சற்று புரிந்து கொள் தங்கமே. கணவன் மனைவிக்குள் புரிதல் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கின்றாய். நீ எவ்வளவு உண்மையாக இருந்தாலும் அவர் உனக்கு உண்மையாக இல்லை என்று ஏங்குகின்றாய். நிச்சயம் அப்படியே இரு தங்கமே. அவர் உனக்கு உண்மையாக இல்லை என்று தெரிந்தவுடன் இனி அவருடைய வாழ்க்கையில் நீ வேண்டாம், உன்னுடைய வாழ்க்கையில் அவர் வேண்டாம். உன்னையே உயிராக இருக்கும் உறவை நீ எக்காரணத்து கொண்டும் கலங்க வைக்காதே. அவர்களுடன் உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழு. நீ எதிர்பார்க்கும் அன்பை கொடு, அதைவிட பல மடங்கு அன்பை பெறுவாய். எப்போதும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் அந்த புரிதல் இல்லாமல் அவர் இருக்கின்றார். சிறிது காலம் அவரை விட்டுவிடு. கூடிய விரைவில் அவர் தானாகவே வருவார். நீ பாசத்தை வைத்து வைத்து இருப்பதால் தான் உன்னுடைய பாசம் அவருக்கு புரியாமல் இருக்கின்றது. கொஞ்சம் காலத்தில் தள்ளியே இரு தங்கமே. நிச்சயம் அவருடைய மனமும் மாறும். அதனால் நான் சொல்வதை கேட்டு நீ நடந்து கொள். அனைத்தும் ஒரு நாள் மாறும். மனதில் எவ்வளவு வலியாக இருந்தாலும் உண்மையான உறவுகள் என்றால் என்றும் இழக்கப்படுவதே இல்லை.
அது தெய்வீகமாக திரும்பி உன்னிடமே வந்து சேரும். நம்பிக்கையோடு இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.